அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி மே மாதத்தின் இருபதாம் தேதி திங்கட்கிழமைங்க. இன்று பிரதோஷம் இருக்குது. பிரதோஷம் அப்படிங்கிறது மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடியது தான். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்ட்டு. இதில் சிறப்பு வாய்ந்த பிரதோஷங்கள்னு பார்க்கும்போது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தையும் திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷத்தையும் வந்து சொல்லலாம். இந்த சோமவார பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை தரிசித்தோம், பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது கடன், வறுமை, நோய் பயம் எல்லாமே வந்து விலகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பிரதோஷ தரிசனம் பார்க்குற வரைக்கும் உணவு வந்து சாப்பிடாம காலையிலேருந்து தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டோ இல்லை பால் பழங்கள் இந்த மாதிரி மட்டும் எடுத்துட்டு விரதம் இருந்து மாலை சிவாலயத்திற்கு சென்று நந்தி பகவானையும் சிவபெருமானையும் தரிசித்த பிறகு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கிற சைவ சமையலை வந்து சாப்பிட்டுக்கலாம். சோமன் அப்படின்னாவே சிவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை. சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமை பிரதோஷம் தீராத வினையெல்லாம் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபட்டோம் அப்படின்னா அத்தனை தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்ததாக கருதப்படுது. அதுவும் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானையும் நந்தியும் வழிபட நம்ம போகிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் மற்ற தெய்வங்களும் அதே கோவிலுக்கு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த சமயத்தில் நம்ம கோவிலுக்கு போகும்போது மற்ற தெய்வங்களுடைய பார்வையும் நம்ம மீது படும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட வீட்டில் பிரதோஷ நேரமான நான்கு முப்பதுலேருந்து ஒரு ஆறு முப்பது வரைக்குமோ ஏழு மணி வரைக்குமோ, சில கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது வரைக்கும் கூட பூஜை நடக்கும். அந்த சமயத்தில் நமசிவாய அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் மனதுக்குள்ளேயே சொல்லிகிட்டு இருக்கிறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். பிரதோஷ காலத்தில் நந்தியம் பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலையும் ஈஸ்வர பூஜையிலையும் கலந்துக்கிட்டு இறைவனை வழிபட்டோம் அப்படின்னா நினைத்ததெல்லாம் நடக்கும், தீவினை நீங்கும், நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எங்கள் ஊரில் வந்துட்டு கோவில் பக்கத்துலேயே இல்லை, கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்குது, இல்லை போகவே முடியாத சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கள வீட்லேயே நான் சொன்ன மாதிரி வந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த மாதிரி படையலிடலாம் அப்படின்னா காப்பரிசி படையலிட்டு வழிபாடு செய்யலாம். காப்பரிசி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, பாசி பருப்பு இதெல்லாம் நல்லா வந்துட்டு ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் வெல்லத்தையும் தேங்காய் பூ இருக்கு இல்லையா, தேங்காய் துருவல், அதையும் கலந்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த காப்பரிசியும் நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். மேலும் நந்தியம் பெருமாளுக்கு அருகம்புல் மாலை, இல்லைன்னா வில்வ மாலை, இல்லைன்னா செவ்வரளி மாலை, இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே சிவபெருமானுக்கு எந்தெந்த பொருட்கள் வந்து அபிஷேகத்திற்கு உகந்தது, எதெல்லாம் கொடுத்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி தனி வீடியோவாகவே போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த சோமவார பிரதோஷம், அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்ச பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருதுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வந்து இந்த சோமவார பிரதோஷத்துக்கு உண்டு. இப்போ பிரதோஷத்தில் பார்த்திங்கன்னா நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு இருபது வகை பிரதோஷங்கள் வந்து இருக்கிறதா புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை தரிசிக்கிறதுனால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மேலும் அந்த அன்னைக்கு நீங்கள் எந்த தானம் செஞ்சீங்க அப்படின்னாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது அளவற்றதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மேலும் பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கூட பச்சரிசியை வந்து ஒன்றா ரெண்டாக மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து ஒரு கவரில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. போகும்போது கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது, இல்லை கோவிலை வந்து சுற்றி வரீங்க இல்லையா, அப்படி வரும்போதோ கொஞ்சம் கொஞ்சம் அரிசியை வந்துட்டு நீங்கள் அப்படியே இறச்சிக்கிட்டே போங்க. அதை சாப்பிட்ற அந்த எறும்புகள் பார்த்திங்கன்னா உங்களை வந்து வாழ்த்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம ஆயிரம் பேர்த்துக்கு கூப்பிட்டு உணவளிக்கிறது, அன்னதானம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நமக்கு வசதிக்கு சரிப்பட்டு வராது. ஆனால் இது மாதிரி இன்றைக்கி நம்ம இந்த எறும்புகளுக்கோ இல்லை பசுமாட்டிற்கோ உணவு கொடுப்பதன் மூலமாக நமக்கு பாவக்கணக்கு குறைந்து புண்ணியம் வந்து அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையும் தீரும். பசுமாட்டிற்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்க அப்படின்னா பச்சரிசி வந்து ஊற வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறின பிறகு அந்த தண்ணீரை வந்து வடிச்சிட்டு அது கூட வெல்லமோ சர்க்கரையோ வந்துட்டு கலந்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு வாழைப்பழமோ ரெண்டு வாழைப்பழமோ நீங்கள் வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அதை வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் மாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பசுமாட்டிற்கு இதை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். வீட்டிலேயே வழிபாடு செய்கிறவங்க ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் வந்து உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே பிரதோஷத்தன்னைக்கு சொல்லக்கூடிய ரெண்டு மந்திரங்கள் குறித்து இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மூன்றாவது மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹரி நமசிவய, ஓம் ஹரி நமசிவய, ஓம் ஹரி நம சிவய. இது உண்மையான மந்திரம் பார்த்திங்கன்னா ஹரி நம சிவய தான். நம்ம மதிப்பில்லாமல் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஓம்னு சொல்லி முன்னாடி சேர்த்துக்கிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வீட்லேயோ இல்லை கோவிலுக்கு போகும்போதோ கூட சொல்லி வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயம். கோவிலில் எப்படி செய்யணும், இல்லை வீட்டிலே எப்படி பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ட்டு சொன்னது. இப்போ எங்களால் கோவிலுக்கும் போக முடியாது, வீட்லேயும் வழிபாடு செய்ய முடியாது, வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், ஊரில் இருக்கிறோம், அசைவம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், பீரியட்ஸில் இருக்கிறோம். எங்களுக்கும் வந்து இந்த சோமவார பிரதோஷத்தினுடைய பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையிலையோ இல்லை கட்டை விரலுக்கு கீழே உள்ள அந்த சுக்கரமேட்டு பகுதியிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ ரிஸ்ட் பகுதியிலையோ வந்துட்டு எழுதிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து ரெண்டு நம்பர் வந்து சொல்கிறேன். Five two eight heads, five two eight heads. ஏன் இந்த நம்பர் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு தேதி வந்து இருபது, இதில் வரக்கூடிய ரெண்டு ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? டூன்னு கிடைக்குது. மாதம்னு பார்க்கும்போது ஃபைவ்னு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நம்ம ஆட் பண்ணும்போது எயிட்டுன்னு கிடைக்குது. இந்த எண்ணெய் சாதாரண நாட்களில் பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் இன்றைக்கி தேதி மாதம் எல்லாம் பொருந்தி வந்திருக்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் இதை பயன்படுத்துறது நல்ல பலன் வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படின்னு வந்து தான் சொல்லணும். இதை வந்து நீங்கள் பச்சை நிறத்துலையோ சிவப்பு நிறத்துலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை கொண்டு உங்களுடைய உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. எங்கே வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து இன்னொரு எண்ணையும் வந்துட்டு சொல்லிடுறேன். ஃபைவ் டூ ஜீரோ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, செவன் ஃபோர் ஒன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, eight five two zero space விட்டுக்கோங்க, செவன் ஃபோர் ஒன் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, எயிட். இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ ஸ்க்ரீனில் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரி வந்து ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. ஏற்கனவே இந்த five two zero seven four one eight குறித்து நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். பணம் அதிகரிச்சிச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலேருந்தும் மற்ற பிரச்சனைகள்லேருந்தும் நம்ம ஈஸியாக வந்து மீண்டு வந்துடலாம். இன்றைக்கி கோவிலுக்கு போகிறவங்க எந்த மாதிரி செய்யணும், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்ய முடியாதவங்க செயல்படுத்த வேண்டிய லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை ரெண்டுமே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாமே வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அற்புதமான பலன் தரக்கூடிய அபூர்வ சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.